BishopThatha எனக்கு ஒரு டவுட்டு.
பிள்ளைங்களா, எங்க போயிட்டு வர்றீங்க?
எங்க பங்கு கோயில்ல பூசைக்கு போயிட்டு வரோம்.
எங்க பங்கு கோயில்ல பீடத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மெழுகுவர்த்தி பத்த வச்சிருந்தது.
ஒரு மெழுகுவர்த்தி இல்ல, 4 மெழுகுவர்த்தி இருந்தது.
ஓ,
ஆனா அதுல ஒண்ணுதான் பத்த வச்சிருந்தது. அதுதான் எனக்கு ஏன்னே தெரியல.
நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன். இப்ப நம்ம கிறிஸ்துவராகி நமக்கு முக்கியமான திருநாள் என்ன?
கிறிஸ்துமஸ் திருவிழா
கிறிஸ்துமஸ் திருவிழா
இயேசு பிறந்த கிறிஸ்துமஸ் திருவிழா. கிறிஸ்துமஸ் திருவிழா எந்த மாசத்துல வரும்?
டிசம்பர்
டிசம்பர்
டிசம்பர் மாசத்துல
மாசத்துல
மாசத்துல வரும்.
வரும்.
டிசம்பர் மாசம் கடைசியில் வரும். இப்ப அந்த நவம்பர் மாச கடைசியிலிருந்து டிசம்பர் மாசம் கடைசியில வர்ற இந்த 4 வாரத்தை நம்முடைய கத்தோலிக்க திரு அவையில திருவருகை காலம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுங்க,
திருவருகை காலம்.
திருவருகை காலம்.
திருவருகை காலம்னா என்ன? பாருங்க, நம்முடைய விவிலியத்துல யூதர்கள், இஸ்ராயலர் அப்படின்லாம் நம்ம படிக்கிறோம். அந்த யூதர்கள் 4000 வருஷமா நமக்கு ஒரு மீட்பர் வருவாரு, நமக்கு ஒரு கடவுள் மனிதர் வருவாரு, ஒரு இறைவாக்கினர் வருவாரு அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்தாங்க. நமக்கு விடுதலை கொடுக்க, நமக்கு மீட்பு கொடுக்க, நமக்கு வாழ்வு கொடுக்க. எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தாங்க? 4000 ஆண்டுகள். அந்த 4000 ஆண்டுகள் அவங்க காத்துட்டு இருந்ததுக்கு அடையாளமா இப்ப நம்முடைய கிறிஸ்துமஸ் திருவிழாவுக்கு முன்னாடி 4 வாரங்களை தயாரிப்பு வாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இந்த திருவருகை காலம் என்பது கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக தயாரிக்கின்ற இந்த 4 வாரங்கள். முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம். இப்ப நீங்க கோயில்ல வந்து மெழுகுவர்த்தி கொளுத்திருக்காங்கன்னு சொன்னீங்க இல்லையா? எத்தனை மெழுகுவர்த்தி வச்சிருந்தாங்க?
4 மெழுகுவர்த்தி.
4 வந்து
அதுல ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்திருந்தாங்க. அதாவது திருவருகை காலத்தினுடைய முதல் வாரம் தொடங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ அடுத்த வாரம் என்ன பண்ணுவாங்க?
ரெண்டாவது மெழுகுவர்த்தியும் கொளுத்துவோம்.
ரெண்டாவது.
அப்போ ஒவ்வொரு வாரமும் இப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத சொல்லி பார்ப்போம். இன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது ஒரு மெழுகு, அடுத்த வாரம் கோயிலுக்கு போகும்போது ரெண்டாவது மெழுகுவர்த்தி கொளுத்திருக்காங்களான்னு பார்க்கணும்.
ரெண்டு மெழுகுவர்த்தி
பார்ப்பீங்களா?
சரிங்க தாத்தா.
பாக்குறோம் தாத்தா.